இந்த முருகன் வந்து காரைக்கால் அம்மையார், காரைக்காலில் இருக்கிற கோவிலோட காரைக்கால் அம்மையாரை ஒட்டி உள்ள சோமநாதர் ஆலயத்தில் உள்ள முருகன். இது வந்து சந்திரன் வழிபட்ட தலம். திருஞான சம்பந்தர் இங்கே பாதமே படக்கூடாது அப்படின்னு காரைக்கால் தாண்டி திருநள்ளாறு அங்கே இது பண்ண தலம். அந்த முருகனோடது இன்றைய சஷ்டி தரிசனத்துக்காக நம்ம பார்க்குறோம். ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேள் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளிகை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.